அதிமுக பாமக கூட்டணியில் இணைகிறது தவெக. மக்களே, வரும் தேர்தலில் வெற்றியை காண்ப போகிறது அதிமுக தான் அப்படின்றது உறுதியாக தெரிகிறது. என்னவென்று முழுமைக்கும் முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் அரசியல் Media நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள் மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அதிமுகவோட தான் அதிகாரப்பூர்வமாக கூட்டணி என பாமக அறிவித்தது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதிமுக இதனை தொடர்ந்து தவெகவுடனும் கூட்டணி வைக்கப் போவதான தகவல்கள் கசிந்திருக்கிறது. ஆகையால் வரும் தேர்தலில் அதிமுக அதிக வாய்ப்புகளுடன் வெற்றி பெற்று தன் ஆட்சியை பதிக்கும் என மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஒரு பெரிய கேள்விக்குறியாக ஒரு கேள்வி நிலம்பியிருக்கிறது. என்ன கேள்வி என்று பார்த்தீங்கன்னா, அதிமுகவுடன் கூட்டணி பாமக இருக்கும் பொழுது அவர்களுக்கு எத்தனை சீட் ஒதுக்கிட்டாங்க அதிமுக கட்சி? இதனை அடுத்து இதன் பிறகும் தவெகவுக்கு எவ்வளவு சீட் தருவார்கள், தவெகவின் விஜய் அவர்களுக்கு என்ன பதவி தருவார்கள் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக கருதப்படுகிறது. இதனை அடுத்த மக்களே, இந்நிலையில் தவெகவுடைய சுயரூபம்தான் வெளிவருகிறது. தவெகவுக்கு என்ன பிரச்சனை என்று பார்த்தீங்கன்னா, முதல்வர் பதவி தான் வேண்டும் என்று முதலிலேயே கூறியிருந்தார். இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தவெக அதிமுக கூட்டணி சேராமல் இருந்தது. இப்பொழுதும் அதே கேள்வி நிலவும் பொழுது ஒரு யோசிக்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கிறது. அதாவது இப்பொழுது ஆரம்பித்த கட்சி புதிதாக வந்த கட்சிக்கு எங்களால் எப்படி முதல்வர் பதவிக்கு சீட் தர முடியும்? அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தாகத்தான் முடியும் எங்கள் கட்சிக்கு. ஆகையால் இந்த கூட்டணி இப்பொழுது ஒத்திவைக்கப்படுகிறது. இதனை அடுத்து வரும் நாட்களில் இதற்கான ஆலோசனை யோசித்து நாங்கள் அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிடுவோம் என தவெக கட்சியிலிருந்தும் சரி அதிமுக கட்சியிலிருந்தும் சரி அதிரடியான ஒரு செய்திகளை வந்து பார்த்தீங்கன்னா நிலவியிருக்காங்க. இதனையடுத்து கண்டிப்பாக அதிமுக தவெக கூட்டணி அமையும் என உறுதி என பிள்ளையார் சுழி போட்டாச்சு என நமது அதிமுக பொதுச்செயலாளரான எடப்பாடி ஐயா அவர்கள் கூறியிருப்பார். ஓகே மக்களை, இதனை அடுத்து அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.